வணக்கம். நம்பினார் கெடுவதில்லை. இது மனசை நெகிழ வைக்கும் பேரருள். பெரியவா சாதாரணமாக ரொம்ப கூட்டம் இல்லாவிட்டால் கூட இரவு பத்து மணி ஆனாலும் பக்தர்களின் குறைகளை கேட்டு உபாயமோ ஆறுதலோ சொல்வது வழக்கம். ஒரு நாள் எல்லோரும் போனதும் பெரியவா சயனிக்கு உள்ளே போனார். எனவே சிப்பந்திகள் தாழ்ந்த குரலில் ஏதோ பேசிக்கொண்டிருந்த போது நான் பெரியவாளை தரிசனம் பண்ணணும் குரல் கேட்டு யார் என்று பார்த்தால் ஒரு பன்னிரண்டு வயது பையன் மிகவும் பரிதாபமான கோலத்தில் நின்று கொண்டிருந்தான். இப்போல்லாம் பெரியவாளை பார்க்க முடியாது, சாப்பிட்டுட்டு ஒரு பக்கமாக இங்கேயே படுத்துக்கோ, காலம்பர தரிசனம் பண்ணு பார்ஷதர் சொன்னார். இப்படி ஒரு பரிதாபமான கோலத்தில் ஒரு பையன் வந்திருக்கிறான் என்று பெரியவாளை எழுப்ப முடியாது. சிறுவன் விடுவதாயில்லை. எனக்கு இப்போ பசிக்கலை, பெரியவாளை மட்டும் எப்படியாவது தரிசனம் பண்ணணும் அண்ணா என்று சொல்லிவிட்டு மிகவும் களைத்து போயிருந்ததால் ஒரு பக்கமாக படுத்துக்கொண்டான். மறுநாள் காலை பெரியவா சிறுவனை தன்னிடம் அழைத்தார். ஏன்பா எங்கேருந்து வர, உன் பேர் என்ன, உங்கள் அப்பா அம்மா யாரு, எங்கே இருக்கா? ஸ்ரீ மாதாவின் குரலை அந்த கன்று இனம் கண்டு கொண்டது. கண்களில் நீர் பெருக அந்த குழந்தை பையன் சொன்னான். பெரியவா, நான் மெட்ராஸில் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா அம்மா தங்கை மூணு பேரும் வெளியூரில் இருந்தா. அப்பா திடீர்னு செத்து போயிட்டார். அம்மாவும் தங்கையும் ரொம்ப கஷ்டப்பட்டா பாவம். அப்புறம் பம்பாயில் ஒரு பெரிய பணக்கார மாமாவத்தில் சமையல் வேலை பண்ணிட்டு இருந்தா. சிறுவன் பேச முடியாமல் விம்மினான். திடீர்னு எங்கள் அம்மாவும் செத்து போயிட்டா பெரியவா. இதற்கு மேல் குழந்தையால் தொடர முடியாமல் விக்கி விக்கி அழ ஆரம்பித்தான். அப்பா அம்மா இரண்டு பேரையுமே என்னால் கடைசி வரைக்கும் பார்க்க முடியல பெரியவா. அவளுக்கும் காரியம் பண்ணக்கூட என்னால் முடியாது. நேக்கு இன்னும் பூனல் போடலைங்கிறதால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா. எனக்கு ரொம்ப அழுகையாக வருது பெரியவா. இப்போ அந்த பம்பாயில் இருக்கிற மாமா வேற உன்னோட தங்கையை வந்து அழைச்சிட்டு போன்னு எப்போ பார்த்தாலும் ஆள் விட்டுண்டே இருக்கார் பெரியவா. நான் கவர்மெண்ட் ஸ்கூல் ஹாஸ்டலில் இருக்கேன். என் அப்பா அம்மாவுக்கு கர்மாக்களை பண்ணணும், என் தங்கையை நன்னா வச்சுக்கணும்னு நேக்கும் ஆசையாகத்தான் இருக்கு பெரியவா. ஆனால் நானே சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கேனே, அதான் உங்களை தரிசனம் பண்ணினா எனக்கு வழி சொல்லுவேன்னு மடத்துக்கு வந்தேன். அழுகையோடு தட்டு தடுமாறி சொன்னான். அவனையே சில வினாடிகள் உற்று பார்த்து கொண்டிருந்தார். அவன் சொல்லித்தான் அவருக்கு தெரிய வேண்டும். அவனை காப்பாற்றத்தானே இங்கு வரவழைத்திருக்கிறார். சரி குழந்தையே, நீ கொஞ்ச நாள் இங்கேயே இருன்னு. சரி என்று சந்தோஷமாக தலையாட்டியது அந்த குழந்தை. நாலைந்து நாட்களுக்கு பிறகு நெய்வேலியிலிருந்து சில உயர் அதிகாரிகள் பெரியவா தரிசனத்துக்கு வந்தார்கள். அவர்கள் கிளம்பும்போது எதாச்சியாக அந்த பையன் அந்த பக்கம் வர பெரியவா அவனிடம் சட்னு போய் அந்த நெய்வேலியிலிருந்து வந்தவா போயிட்டாலான்னு பாரு, போகலைன்னா நான் கூப்பிட்டேன்னு சொல்லு. அவருடைய திருவிளையாடலை யார் அறிவார்? அவர்கள் கிளம்பவில்லை. ஒவ்வொருவராக பெரியவா முன்னால் வர வர நீ இல்லை நீ இல்லை என்று திருப்பி அனுப்பி கொண்டிருந்தார். கடைசியாக வந்தவரை பார்த்ததும் பெரியவா முகத்தில் ஒரு புன்சிரிப்பு.
ம் இவரைத்தான் கூப்பிட்டேன். இந்தாடா குழந்தை, உன்னோட கதையை இவர்கிட்ட சொல்லுன்னு சொன்னார். பையன் சொல்ல சொல்ல அதிகாரியின் முகத்தில் ஒரு பிரகாசம். பெரியவா, என்னோட அக்கா பம்பாயில் இருக்கா. அவாத்தில் தான் இந்த பையனோட அம்மா சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தா. அந்த அம்மா செத்து போனதும் என் மூலமாக தான் இந்த பையனுக்கு தகவல் போச்சு. இவன் தங்கையை அழைச்சிட்டு போகணும்னு என் மூலமாக தான் அவள் சொல்லிட்டு இருந்தா என்று மனசார ஒப்புக்கொண்டார். ரொம்ப நல்லதாக போச்சு. இங்கே பாரு, இந்த குழந்தை பெத்துவாளை பறி கொடுத்துட்டு தவிக்கிறான். இவனோட இவன் தங்கையையும் உன்னோட அழைச்சிட்டு போய் அவளை படிக்க வச்சு ஆளாக்குறது உன்னோட பொறுப்பு. முதல்ல இவனுக்கு உபநயனம் பண்ணிவே, அவனை பெத்துவாளுக்கு கர்மாக்களை அவன் கையால் பண்ணவே. ஆகக்கூடி இவ ரெண்டு பேரோட எதிர்காலத்துக்கு நீதான் எல்லாம் பண்ணணும். என்ன செய்வியா? அதிகாரிக்கோ சந்தோஷத்தில் தலைகால் புரியவில்லை. பிரமிப்போ அதை விட பன்மடங்கு. என்ன ஒரு லீலை, எப்படி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்! எல்லோரையும் விட்டுவிட்டு தன்னிடம் அவர் கட்டளையிட்டது தனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்று பூரித்து போனார். அக்ஷணமே பெரியவா பாதத்தில் விழுந்த அந்த பையனையும் அவன் தங்கையையும் தன் சொந்த குழந்தைகள் போல் பாதுகாப்பதாக உறுதிமொழி கொடுத்தார். பெரிவாளை நம்பினார் கெடுவதில்லை என்று அந்த குட்டி பையனுக்கு கூட தெரிந்திருக்கிறது. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரா. நன்றி, வணக்கம்.